தந்தை periyar என்கின்ற ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுக்கு இன்றைக்கு நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் மக்களே. ஆனால் நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும், என்னன்னா திரு தந்தை periyar அவர்களுக்கு என்றைக்குமே இல்லாத, இல்ல முன்காலத்துல இல்லாத அளவுக்கு இப்போ உள்ள ஜெனரேஷன்ஸ்ல உள்ள பெரும்பாலான ஆண்கள் அவருடைய சித்தாந்தத்தை எதிர்க்கிறாங்க, அவரை பிடிக்கலன்னு சொல்றாங்க, அவர் பேசுனதெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இங்க உள்ள ஆண்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் அது ஆண்களுக்கு பிரச்சனையா இருக்கு? டீட்டெயில பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. நூத்தி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய தந்தை periyar அவர்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல செலவு வச்சுக்கிட்டு இருப்பாங்க, மாலை போட்டுட்டு இருப்பாங்க, மரியாதை பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும் மக்களே. ஆனால் திரு தந்தை periyar அவர்கள் திகாவுடைய தொடக்கத்துக்கு காரணமா இருந்தவர் அப்படின்றதுதான் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்றைக்கு இப்போ உள்ள ஜெனரேஷன்ல பெரும்பாலான நிறைய ஆண்கள் தந்தை பெரியாரை எதிர்க்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கின்றது. அது சித்தாந்தம் ரீதியா ஒரு சில இடங்கள்ல எதிர்க்கிறாங்கனாலும் தந்தை பெரியாரை ஆஹ் கிட்டத்தட்ட எமோஷனலா எதிர்க்கக்கூடிய ஒரு காரணம் இப்ப ஏன் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்தே ஆக வேண்டும். அதாவது இங்க வந்து ரெண்டு ஆஸ்பெக்டை பிரிச்சுக்கலாம் மக்களே. அதாவது எமோஷனலா ஒரு சில ஆண்கள் மட்டும் தந்தை பெரியாரை எதிர்க்கிறாங்க, அது ஏன்? இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியா எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எமோஷனலை பார்த்துடலாம். அதாவது ஆஹ் தந்தை periyar கற்பித்த விஷயங்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள் தாங்க periyarist அப்படிங்கிற பெயர்ல அவங்க என்னென்ன மாதிரி தப்பான விஷயத்தை இன்கல்கேட் பண்ணிக்கிட்டு எப்படி குடும்ப வாழ்க்கையை அழிக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய நண்பர் ஒருத்தர் வாழ்க்கையை வச்சு நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். நண்பருடைய பெயர் வேண்டாம். இதை கேட்ட பொழுது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. என்னன்னா, எனக்கு தந்தை பெரியாருடைய ஒரு சில சித்தாந்தங்களை படிச்சு பார்க்கும் பொழுது லாஜிக்கலி கரெக்டாக இருந்தது. ஆனால் அவர் முத முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே, சார் எனக்கு பெரியாரே பிடிக்காது சார், அவரை பார்த்தாலே எனக்கு கோவம் வரும், அவ அவரால் தான் என் வாழ்க்கையே அழிஞ்சிச்சு அப்படின்னாரு. எனக்கு பயங்கர ஷாக்கு, என்னங்க தன் periyar வாழ்க்கையில உங்க வாழ்க்கை எப்படிங்க அழியும்னு நான் கேட்டேன். அப்போ அவர் சொல்ல ஆரம்பிச்சார் அவருடைய கதையை. அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு தோணுச்சு, ஆமா இப்ப இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டப்போ, ஆமா சார் பல பேர் இருக்கிறாங்க. ஆஹ் என்னுடைய சக நண்பர்கள் ஒரு சில பேரு இந்த மாதிரில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னப்பதான் எனக்கு புரிந்தது, ஓகே இப்படியும் ஒரு ஆங்கிள் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுது. அது என்னன்றதை மக்கள்கிட்ட நான் தெரிவிக்க ஆசைப்படுறேன். இன்னைக்கு அவர் பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல அவர் சொன்ன ஒரு சில விஷயங்கள் நியாயமானதா நேர்மையானதா கரெக்டா இருந்தாலும் அது அப்படியே எப்படி இன்றைக்கு உள்ள காலகட்டங்கள்ல தப்பா அதை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, அதனால எப்படி பல ஆண்களுடைய வாழ்க்கை கெட்டு போகுது அப்படிங்கிறத இங்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் அவர் கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம் மக்களே. அதாவது பெரிய அவங்க அவரு திருமணம் பண்றாரு. திருமணம் பண்ண பெண் ஒரு periyarist. பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு தன்னை சொல்லிக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏனால் ஒரு ரியல் periyarist அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் குடும்ப வாழ்க்கை அழிச்சிட்டு நீ வந்து ஒரு வாழ்க்கையை வாழணும், ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்பேற்பட்ட பெரியாரே அவங்களுடைய மனைவி வந்து குடும்ப வாழ்க்கையில வச்சிருந்தார். செகண்ட் ஒய்ஃப் மேரேஜ் பண்றாரு. அதுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தது. இவரோட பெரிய டிஃபரன்ஸ்ல ஏஜ் மேரேஜ் பண்ண விமர்சனம் வந்தது. விமர்சனத்தை கடந்து அவர் குடும்ப வாழ்க்கையில அந்த அவங்க மனைவியை அவர் அவர் ஒண்டிதான் வாழ்ந்துறாரு. ஆனால் பெரியாரிஸ்ட்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய இங்க ஒரு சில பெண்கள் பண்ற தப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரு நண்பரு அவர் வந்து என்ன வேலைன்னு சொன்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன வேலைன்னு சொல்ல விரும்பல. வேலை முடிச்சுட்டு வர வந்துட்டு அசதியா உட்கார்றாரு. அவங்க அந்த அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க, அந்த அவங்க மனைவி இருந்தவொடனே இவர் அசதியா உட்கார்ந்துருக்காரு. உட்காந்து தண்ணி கேட்பாராம், குடிக்க தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு. ஏன் தண்ணி எடுத்துக்க மாட்டியா? இது ஆம்பளைத்தனம். தண்ணி தான் கொண்டு தண்ணி கொடுக்கணுமா உனக்கு? நான் அப்படி இருக்க முடியாது, நான் periyarist. periyar என்ன சொன்னா தெரியுமான்னு ஆரம்பிப்பாங்களாம். இவர் ஆரம்பிச்சோன்னே வந்து போதும் நிப்பாட்டமான்னு சொல்லிட்டு தண்ணி போய் எடுத்து குடிச்சிருவாராம். இதெல்லாம் குட்டி குட்டியா ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் இவரு அவங்க மாங்கல்யம் தாலி கட்டுற முறை இந்து முறைப்படி கட்டுறாங்க. தாலியை ஃபர்ஸ்ட் அவங்க வந்து உதாசீனப்படுத்தி கழட்டி தூக்கி போடுறாங்க. அப்ப இருந்து இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன் தாலி கட்ட மாட்டேன்னு கேட்டா, தாலியை கட்ட மாட்டேன், இது எனக்கு வந்து ஒரு பெரிய தடையா இருக்கு, நான் periyarist ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ உள்ள மாடர்ன் பெண்கள்லாம் தாலி கட்டுறத விரும்புறது இல்லை, தாலியை வெளியே எக்ஸ்போஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கூட அவரு தனிப்பட்ட முறையில அதை வந்து அவரு விட்டுறாரு. பட் அவருக்கு அந்த தாலி அப்படிங்கிறது பெரிய எமோஷனல் ஆஸ்பெக்டா கனெக்ட் ஆகுது. அதை எதிர்பார்த்திருக்காரு, எதிர்பார்த்தது அவங்க பண்ணல. அடுத்தது பொட்டு வைக்க மாட்டேன்னு இருக்காங்க, தாலி கட்ட மாட்டேன்னு இருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் வந்து ஜென்ஸ் மாதிரி போட ஆரம்பிச்சிருக்காங்க, அதெல்லாம் மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே ஸ்லோவா அவங்க வந்து ஒவ்வொன்னா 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 பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இவர் ஒரு ஆண்மகனா வந்து நான் வேலைக்கு போயிட்டு வரேன், நான் சம்பாதிக்கிறேன், இது பண்ணுன்னு அப்படி சொல்லலை இவர். அதையும் நான் விசாரிக்கிறேன். நான் அப்பெல்லாம் சொன்னதில்லை சார். பட் ஒரு ஆணா நான் வந்து வேலைக்கு போயிட்டு வரேன், நான் கஷ்டமா வந்திருக்கேன், தலை பிடி தலை தலை பிடிச்சிட கேட்கிறேன், தைலம் போட கேட்கிறேன், சுடுதண்ணி வச்சுட கேட்கிறேன், முதுகு தச்சுட கேட்கிறேன், இது எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் ஏன் செய்யணும்? நான் periyarist இப்படியே சொல்லிட்டே இருப்பாங்க. நான் அடிமை கிடையாது, நான் சுதந்திரமா வாழ ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்க. இப்படியே ஒவ்வொன்றா போக போக ஆரம்பிச்சு போக ஆரம்பிச்சது. அவர் கட்டத்துக்கு மேல இது பெரிய சண்டையா உருவாக ஆரம்பிச்சது. உருவாக ஆரம்பிச்சு இவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த ஒய்ஃப் அம்மா வீட்டுக்கு போனவங்க ஆறு ஏழு மாசம் வரல. ஏழு மாசம் கழிச்சு இவர் கூப்பிடுறாரு, இப்படிட்டா போய் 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 கூப்பிட்டுருக்காரு, வரல. ஏழு மாசம் கழிச்சு இவங்க அம்மா வீட்டுக்கு போனப்போ அவங்க மூணு மாசம் கர்ப்பமா இருந்திருக்காங்க. இதை பார்த்து ஷாக் ஆயிட்டாரு அவர். அப்ப கேட்டிருக்காரு, நான் எதுவுமே செய்யலையே, எப்படி இந்த கர்ப்பம்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை, நான் periyarist.
எனக்கு புள்ள பெற்று ஆசையா இருந்துச்சு, நான் கூட புள்ள பெற்று போறேன், அதை நீ கேட்க உனக்கு உரிமை கிடையாது, இது ஏன் உரிமை அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்புறம் இதை மையமா வச்சு டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இவங்கள்ட்ட ஜீவனாம்சம் கேட்டு இவங்க டிவி கேஸ் போட்டு இவங்களை வந்து அதாவது இதுக்குன்னு ஒரு கூட்டம் சேருது, இதுக்குன்னு ஒரு தப்பான ஆட்கள் சேர்றாங்க, அவங்கள வந்து இன்ஸ்டிகேட் பண்றாங்க, இவரை வந்து டோட்டலா இவர் எமோஷனலா வந்து உடைக்கிறாங்க, எல்லா வேலையும் பார்த்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் நினைக்கிறேன், if I'm not wrong. கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இந்த இந்த விஷயத்தால எப்பவுமே ஒரு விஷயம் மக்களே நம்ம பார்த்தா தெரியும், ஆண் பெண் உங்களுக்குள்ள வந்து ரிலேஷன்ஷிப் இஷ்யூ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரிலேஷன்ஷிப் இஷ்யூ வருது, ஏதாவது வீட்டுல வந்து பர்சனலா பர்சனலா சரியில்லாம போகுது அப்படின்னா பெண் பார்த்தீங்கன்னா அப்பதான் அதிகமா அவளை அழகுபடுத்திப்பான், அப்பதான் மேக்கப் அதிகமா போடுவா, அப்பதான் அதிக நல்ல ட்ரெஸ் எல்லாம் போடுவா. ஏன்னா தான் எந்த விதத்தையுமே நான் வந்து சலனப்படவே இல்லை, நான் டிஸ்டர்பே ஆகலை, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்குன்னே பெண் அந்த மாதிரி வேலை செய்யறாங்க. பட் ஆண் ஜென்ரலாகவே எமோஷனலா இந்த மாதிரி பர்சனல் விஷயத்துல உடைக்கிறாங்க அப்படின்னா அவன் டோட்டலா அவனுடைய ப்ரொஃபஷனலை ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படும். இவருக்கும் பாதிக்கப்பட்டது, ப்ரொஃபஷனலா ரொம்ப டவுன் ஆனாரு, அதனால வேலை அவருக்கு போச்சு, வெளியே வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. டிவோர்ஸ் ஒரு பக்கம், ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு இனிஷியலா இவர் பேரை வைக்கிறாங்க அந்த அவங்க லேடி. ஸோ இவ்வளவு சிக்கலை அவர் ஃபேஸ் பண்ணி வெளியே வந்திருக்காரு. இப்போ அவர் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. சரி, இது வந்து இவர் ஒருத்தர் தானே, இதை வச்சு எப்படி நம்ம வந்து ஆஹ் பெரும்பாலான வந்து விஷயங்களை வந்து நம்ம இங்க இது பண்ண முடியும், கனெக்ட் பண்ண முடியும்னு பார்த்தா, ரீசெண்டா ஒன்னு ஃபேஸ்புக்ல பார்த்திருந்த மக்களே, லூலு குரூப்னு ஒரு குரூப் பத்தி பார்த்திருந்தேன். அதை பத்தி படிக்க ஆரம்பிச்சேன். லூலு குரூப் அப்படிங்கிற குரூப்பை வச்சு நடத்துறது எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா, நம்ம periyarist, நம்ம கற்பு நமக்கு சொந்தம், அதை யார்ட்டும் நம்ம இழந்துக்கலாம், நம்ம பிடிச்சவங்க கூட படுத்துக்கலாம், நம்ம பிடிச்சவங்க கூட பெட்டை ஷேர் பண்ணிக்கலாம், அது நம்ம உரிமை, கேட்டா நம்ம periyarist அப்படிங்கிற அந்த ஒரு கேவலமா லாஜிக்கை வச்சுக்கிட்டு இது எப்படின்னா எடுத்துக்கலாம் மக்களே. மேபி இந்த குரூப் ஆஃப் பெண்கள் இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கவங்களா இருக்கிறாங்க. இவங்க periyarist அப்படிங்கிற விஷயத்த அந்த ஒரு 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 லைனை வச்சுக்கிட்டு, விசிட்டிங் கார்டை வச்சுக்கிட்டு அப்படி உள்ள பெண்களை உள்ள இழுக்கிறாங்களா அப்படிங்கிற நமக்கு தெரியல. It has to be investigated தான். ஆனால் periyarist periyarist அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை சொல்லி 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 அந்த குரூப் ஒன்று உருவாக்கிட்டு இவர்கள் ஆஹ் மது குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, பிடித்த ஆண்களோடு வந்து போய் பெட்டை ஷேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்த பண்றதுக்கு இவங்க தன்னை periyarist அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதுதான் periyar சொல்லிட்டு போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சோ இல்ல periyar சொல்லிட்டு போனதை இவங்க இப்படி தப்பா எடுத்துக்கிட்டு வேலை பார்க்கறாங்களா, தப்பா எடுத்துக்கிட்டு இவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தோன்றுகிறது.
periyar சில சந்தர்ப்பங்கள்ல சொல்லக்கூடிய வார்த்தைகளை அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு வேற மாதிரி அர்த்தத்தை கற்பிச்சு அது இவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு தப்பான உதாரணத்தை வச்சுக்கிட்டு அப்படி இவங்களை மாத்தி கொண்டு போறாங்களா, அதுவும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு சில பெண்கள் மற்ற பெண்களை கெடுத்து அவங்க வாழ்க்கையும் சீரழிச்சு இதை தப்பான ஒரு கர ஒரு கற்பித்தலை கற்பிச்சு இங்க உள்ள குடும்ப வாழ்க்கை அழிஞ்சுகிட்டு இருக்கு இருக்கு அப்படிங்கிறதும் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. இப்போ இதுல பாதிக்கப்பட்ட ஆண்களுடைய லிஸ்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுதும், இதே இதை பார்த்து வளரக்கூடிய ஆண்கள் லிஸ்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுதும் நிறைய இருக்கு. Because social media இப்போ ரொம்ப வைடா இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியா பல பேருக்கு வந்து அதை ரீச் ஆயிடுது. இப்போ இதை பார்த்து வளரக்கூடிய ஆண்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, periyarist பொண்ணுங்கன்னா தப்பா தான் இருப்பாங்களா, இதான் periyar சொல்லிட்டு போனாரா, இப்படிதான் பண்ண சொன்னாரா, அப்புறம் என்ன மாதிரி ஆளு, அப்ப அந்த மாதிரி பொண்ணா மேரேஜ் பண்ணா என் வாழ்க்கை எப்படி ஆயிரும், எப்படி நரகமாயிடும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆண்கள் இன்று பல பேர் இருக்கிறாங்க தான். இப்போ இது யோசிச்சு பாருங்க மக்களே, எமோஷ்னலி பெரியாருடைய பர்த்டே அன்னைக்கு இந்த இந்த கிழமை ஏன் பிறந்தான் அப்படின்னு சபிக்கக்கூடிய ஆண்கள் இருக்கிறாங்கனால் அவர்கள் இந்த மாதிரி எமோஷனலா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி எமோஷனலா பாதிக்கப்படுறதுக்கு காரணம் யார் அப்படின்னால், இதுல உள்ள இந்த மஸ்தாந்தத்தை பரப்பக்கூடிய அந்த பெண்கள் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகின்றது. இப்போ செகண்ட் ஆங்கிள் பார்க்கலாம். இப்போ பொலிட்டிக்கலி இப்போ திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் முக்கியமா திமுக நம்ம சொல்லலாம். அதிமுக கூட வந்து அதிகமா பெரியாரை பத்தி இவங்க பேசுறது கிடையாது. திமுக அதிகமா பெரியாரை பத்தி பேசுறாங்கனாலும் திமுகல இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே periyarist அப்படிங்கிற பேர்ல பொட்டு வச்சுக்க மாட்டேன், சட்டை போட சட்டை போட்டுப்பேன், ஆஹ் இது போட்டுக்க மாட்டேன், சேலை கட்ட மாட்டேன், சுடிதார் போட மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன், நான் வந்து என்னுடைய இன்னும் சொல்ல போனா அந்த லூலு குரூப்ல இருந்தா ஒரு சில வார்த்தை நான் படிச்சேன், என் மார்பகத்தை நான் வெளியே காட்டுறது எனக்கு கெத்து, நான் ஏன் காட்டக்கூடாம இருக்குது, என் உரிமையை நான் காட்டுவேன் அப்படின்னு சில சில வார்த்தைகளை நான் படிச்சேன் ஃபேஸ்புக்ல இருந்து. சோ இதெல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய மனைவியோ அவங்களுடைய பெண் அவங்களுடைய மகளோ இந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை இந்த மாதிரி ஒரு குரூப்ல இந்த மாதிரி periyarist அப்படிங்கிற ஒரு பயன்படுத்திட்டு பண்ணுவாங்களான்னு கேட்டா நிச்சயமா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மக்களே, இது ஆண் பெண் அப்படிங்கிற சித்தாந்தம் வயசே கிடையாது. இது வந்து ஆண் பெண் அப்படிங்கிற இதனுடைய உணர்வு பூர்வமாகவே என்னுடைய மனைவி என்னுடைய மகள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணா எந்த ஆணுக்கும் பிடிக்காது. இது ஜென்னுடைய ஒரு சைக்கலாஜிக்கல் மென்டாலிட்டி. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய யாருமே இந்த மாதிரி லூலு குரூப் பண்ணக்கூடிய periyarist அப்படிங்கிற பேர்ல பண்ணக்கூடிய கூத்தெல்லாம் அவங்க பொண்ணோ அவங்க மனைவியோ பண்ணா நிச்சயமா ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அதை பண்ணவும் விட மாட்டாங்க. அதை பண்றதுக்கான எண்ணம் அவங்களுக்கு தோணாது. அப்படிதான் அவங்க பாக்குறாங்க, பாத்துக்கிறாங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் பெரியாரிசத்தை கையில புடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த அவங்கள பார்க்கலாம். இப்போ அரசியல் ரீதியா ஏன் பெரியாரிசத்தை ஒரு ஒரு குரூப் எதிர்க்குது, ஒரு குரூப் ஆதரிக்குது, ஏன் அப்படின்னு பார்த்தா, இங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு விஷயம் இங்க நம்ம வந்து நிதர்சனமா உண்மையை புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தா, இந்தியாவுல நீங்க ஹோல் இந்தியா வந்து பல மாநிலமா பிரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் அந்த ஒவ்வொரு மாநிலத்துல உள்ள மக்களை ஒன்றிணைக்க நமக்கு ஏதாவது ஒரு டூல் தேவைப்படுது. அந்த டூல் என்னவா இருக்க முடியும்? இப்போ யூரோப் கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க மக்களே, அங்க ரேஸ் is the tool. கருப்பின மக்கள், வெள்ளையின மக்கள். ஸோ அந்த ரேஸ் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்தியாவுல ஒரு சில ஸ்டேட்ல, இங்க நம்ம தமிழ் ஸ்டேட் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல இப்ப ஜாதி கெட்ட வார்த்தை, தப்பான பேரு, ஜாதினாலே தப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இங்க ரிசர்வேஷனை பயங்கரமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ரிசர்வேஷன் வேணும்னு கேட்கறாங்க ரிசர்வேஷனை பத்தியும். ஸோ அது வந்து தமிழ்நாட்டுல ஜாதிய ஒழிக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஏனால் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் நீங்க ஒன்றிணைக்கணும் அப்படின்னா எந்த உணர்வுல ஒன்று ஒன்றிணைப்பீங்க? தமிழன் அப்படிங்கிற ஒன்று ஒன்றிணைக்க முடியுமா? தமிழன் அப்படிங்கிற அப்படிங்கிற உணர்வு அப்படிங்கிறது பெருசா இங்க ஊறிப்போன உணர்வாக இங்க கிடையாது. அப்படி எப்படி ஒன்றிணைக்க முடியும்? அப்போ குட்டி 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 குரூப்பா ஒன்றிணைக்கணும் அப்படின்னா அதை நீங்க கிளப் பண்ணணும் அப்படின்னும் பொழுது, ஏன்னா எல்லாமே பாலிடிக்ஸ் தான் மக்கள், எவ்ரி திங் is politics. ஒன்றிணைக்கணும்னா வேற எந்த ஆஸ்பெக்ட ஒன்றிணைக்க முடியும்? அப்ப தமிழ்நாட்டுல அதிகமா உணர்வுபூர்வமா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா கேஸ்ட் இருக்கு. இப்போ அந்த ஜாதி அப்படிங்கிறது இங்க நல்ல விதத்துலயும் பயன்படுத்தலாம். இப்ப ரிசர்வேஷன் நல்ல விதம் சொல்றாங்க இல்லைங்களா? ஆக்சுவலா அம்பேத்கர் என்ன சொன்னாரு, பத்து வருஷம் வரைக்கும் வைங்க, அப்புறம் வேணா எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. பட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்? ரிசர்வேஷன்ல கிரீமி லேயரை அவங்க பிரிக்கவே மாட்டேங்கிறாங்க, அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அதே சமூகத்தாட்கள். ஏன்? சோ இந்த ஜாதி அப்படிங்கிறத ஒழிக்கிறது அப்படிங்கிறது முட்டாள்தனம், ஒழிக்க முடியாது. அவங்கள ஒன்றிணைக்கக்கூடிய கருவியா அதை பயன்படுத்திக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ். இப்போ ஏன் நீங்க பல இடங்களை பார்க்கலாம், ஏன் இங்க ஜாதிக்கு அதிக ஜாதிக்காரங்க இருக்கிற இடத்துல அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க? ஏன்னா ஒன்றிணைக்க ஒரு டூல் தேவைப்படுது. The tool is the caste here. இங்க தேவைப்படுற விஷயம் என்னன்னா, நீ பெரிய ஜாதி நான் பெரிய ஜாதியா அப்படிங்கிற பாகுபாடும் சண்டையை மட்டும்தான் தேவையில்லைன்னு நம்ம சொல்ல முடியும். ஜாதியே தேவையில்லை அப்படின்னா தமிழ்நாட்டை பாலிடிக்ஸே பண்ண முடியாது. ஏன்னா அதை ஒன்றிணைக்கிற டூல் வேற எதுவுமே கிடையாது. இங்க தமிழன் அப்படியே ஒன்றிணைக்க முடியாது, தமிழ் பேசுறவன் ஒன்றிணைக்க முடியாது. அப்ப நீ மொழி வாரியா வரும் அந்த விஷயம். மொழி வாரியா வந்ததுன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கே அது அகேன்ஸ்டா முடியும். ஏன்னா அவன் மொழி வாரியா சண்டை வந்துட ஆரம்பிச்சிடும். அடி போட்டுட்டு இருக்கானுங்க, வடக்கேன் தெற்கேன்னு போட்டு இருக்கானுங்க, அது சண்டை அதிகரிக்கும். சரி, இப்ப தமிழன் ஒன்றிணைக்கணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன் மக்களே. அப்ப ஒன்றிணைக்கிறாங்கன்னா யாரை நம்ம வந்து அங்க ஹைலைட் பண்ண பார்க்க முடியும்?
உதாரணத்துக்கு ஒரு ஜாதி வச்சுக்கோங்க மக்களே. ஒரு ஜாதியில ஒரு ஒருத்தர் ஜாதி கட்சி வச்சிருப்பாரு, அவர் தலைவரா இருப்பாரு. அவர் சொன்னா அந்த ஒட்டுமொத்த ஜாதிக்காரன் கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சப்போஸ் ஜாதி கலவரம் ஏற்படுது அப்படின்னா அந்த ரெண்டு தலைவரை கூப்பிட்டு பேசுவாங்க, ஏன் பிரச்சனை, ஏன் வேற போட்டுக்கிறாங்க, ஒத்துமையா போங்கன்னா இவங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அப்ப தமிழ்ன்ற மொழி வாரியா வைக்கும் யார் ரெப்ரசன்ட் பண்ண முடியும் இந்த இடத்துல? ரெப்ரசன்டேஷன் யார் இருக்கா? அப்ப ரெப்ரசன்டேஷன் கொண்டு வர்றதுக்கு இந்த உணர்வு எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது தமிழ்நாட்டுல கிடையாது. இப்போ இதுதான் தமிழ்நாட்டோட ஸ்ட்ரக்சர். நீங்க when you go to north, நார்த்ல பாத்துட்டீங்கன்னா அங்க மொழி வாரியா இல்ல, ஜாதி வாரியா இல்ல, மத வாரியா இருக்கு. சோ அங்க மதத்தின் பால் அரசியல் பண்றாங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஊனிட்டாங்க ஆர் எஸ் எஸ் மற்றும் பிஜேபி. இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் என்னதான் சாமி கும்பிட்டாலும், என்னதான் டிவோஷனா இருந்தாலும், இப்ப புரட்டாசி ஒண்ணு இன்னைக்கு நீ எல்லா பெருமாள் பெருமாள் கோயிலையும் பாத்தீங்கன்னா ஹெவி கூட்டமா இருக்கும். என்ன காரணம்? தமிழ்நாட்டுல உள்ளவங்களை மத ரீதியா ஒன்றிணைக்க முடியல. ஆனா கடவுள் அப்படிங்கிற விஷயம் ஒன்றிணைச்சிருது. பட் இங்க மத ரீதியா அதை வந்து சேர்க்க முடியல அப்படிங்கிறத பாக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா periyar அன்னைக்கு விதைச்ச ஒரு சில விதைகள் தான். அப்ப அவர் சொல்லிட்டாரு, கடவுள் மறுப்பு, ஆஹ் உனக்கு வந்து இது ஒரு சமூகம், அந்த ஐயர் சமூகத்து மறுப்பு, பிராமண சமூகத்து மறுப்பு அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த மறுப்பு அப்படிங்கிறது இந்த தமிழ்நாட்டுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஊறி போனதுனால இங்க மதவாத ரீதியான இல்ல மத ரீதியா அரசியலை கொண்டு வர முடியல உள்ள அப்படிங்கிறதுனாலதான் இன்றைக்கு திமுக மாதிரி கட்சிகள்லாம் periyar ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இல்லைன்னா இங்க பிஜேபி ரொம்ப உள்ள வந்துரும், பிஜேபி கால் ஊன ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதா இங்க பாயிண்ட், ஆக்சுவல் பாயிண்ட் மக்களே. நீங்க பாருங்களேன், பிஜேபி சேர்ந்தவங்க அனைவருமே பெரியாரை பயங்கரமா திட்டுவாங்க. ஏன்னா அவருடைய ஆஹ் விஷயங்கள், அவருடைய சொன்ன விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஊறி போனதுனாலதான் இங்க மத ரீதியான ஒரு ஒன்றிணைப்பை கொண்டு வர முடியல முடியல அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதங்கமாக இருக்கும். ஸோ பொலிட்டிக்கலா இதுதான் ரெண்டே வேரியேஷன்ஸ் இந்த இடத்துல. அதனாலதான் உங்களுக்கு periyarist அப்படின்னா இங்க உள்ள இருக்கக்கூடிய பிஜேபிகள்லாம், பிஜேபியை சார்ந்தவர்கள் இங்க பெரியாரை வந்து ஒழிக்கணும், பெரியாரை பயங்கரமா திட்டுவாங்க, ஆஹ் பெரியாரை வந்து கண்டமணி பேசுவாங்க. ஏனால் அவர்களுக்கு அவங்க சித்தந்த உள்ள கொண்டு வர்றதுக்கு இங்க தடையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் periyar அதான். ஆனால் இங்க ஒரு ஆஸ்பெக்ட் என்ன பார்க்கணும் பாத்தீங்கன்னா, எது எப்படியோ மக்களை ஒன்றிணைக்க அந்தந்த அரசியல், அவங்களுடைய அரசியல் பின்புலம், அரசியல் ஹிஸ்டரி, அதை வச்சு ஒரு விஷயத்துல ஒன்றிணைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்க ஜாதியோ மதமோ யூஸ் பண்ணப்படுகிறது. இங்க பொலிட்டிக்கலா இங்க மதவாத ரீதியான விஷயம் கொண்டு வர முடியாதுன்றதுனாலதான் இங்க ஜாதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. பிளஸ் மதம் இங்க ஸ்ட்ராங்கா ஆகாததுக்கான காரணம் periyar கொடுத்த அந்த விதை தான் சொல்றாங்க இல்லைங்களா. இதுதான் இங்க அரசியல் கட்சிகள் periyar ஆதரிக்கிறதுக்கான மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றது. அதை பகுத்தறிவு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் periyarist அப்படிங்கிற பேர்ல இங்க உள்ள பெண்கள் இந்த காலத்துல அடிக்கக்கூடிய இந்த கூத்துகள் அப்படிங்கிறதை திமுக கட்சிக்காரங்களோ அவங்க குடும்பத்தார்களோ யாருமே ஆதரிக்க மாட்டாங்க, ஈவன் திகாவும் ஆதரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது இங்க உண்மை. மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.